வர்ணாலயா சினி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் பிரபுராம் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா. இதில் மகத் ராகவேந்திரா, ஐஸ்வர்யா தத்தா மற்றும் பலர் நடித்துள்ளனர். கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நான் மீடியாவில் இருக்கேன். சேனலில் முத முதல்ல என் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து சினிமான்றது வந்து என்ன ஒரு எல்லாருக்கும் எட்டாக்கனியாக இருந்தது. எனக்கு சீக்கிரமாக ஒரு விஷயம் கிடைச்சது. அதை வந்து நல்லபடியாக வந்து என்ன பாசிட்டிவாக இப்போ படத்தை நல்லபடியாக முடிச்சிருக்கோம். டைட்டில் கெட்டவனு பேருக்கு நல்லவன்டா. இப்போ நான் நல்லவனாக தான் இருக்கேன். அதில் வந்து நான் நல்லபடியாக வந்து என்ன படம் வந்து வெற்றி பெறதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி எனக்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் ப்ரொடியூசர் பால் சாரால் வந்து என்ன இந்த படம் நல்லபடியாக வந்து என்ன இப்போ முடிஞ்சிருக்கு. எனக்கு என் வாழ்க்கைக்கு வந்து என்னன்னா சில பேருக்கு மட்டும் thanks பண்ணணும்னு நினச்சேன். அது மெயினாக வந்துட்டு என்னன்னா ஆக்சுவலாக அம்மா அண்ட் தம்பி அண்ணா அந்த குடும்பம், அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட விஷயம் வந்துட்டுனா எனக்கு ரொம்ப வந்து என்ன எல்லாரும் காத்துட்ருக்காங்க. இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது அதுக்கப்புறம் வந்துட்டுனா என் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஒருத்தர் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நான் மீடியாவில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்த என்னோட சஃபை சார் வந்துருந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தது ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் விகேடி பாலன் ஐயா எனக்கு வாழ்க்கையில் இனியன்ற ஒரு கேமராமேன் கொடுத்த அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பால் சாருக்கு. அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி ஏழு மக்கள் டிவியில் ஸ்டார்ட் பண்ணேன். அங்கேருந்து என் வாழ்க்கையை வந்து நான் ஒவ்வொரு படிக்கும் உதவியாக இருக்க எங்கள் பிரவீன் அண்ணன் வந்து என்ன ரொம்ப நன்றி அவருக்காகவும். அப்புறம் என்னோட காசு கொரியோகிராஃபர் வந்து சசி மாஸ்டர், அவர் வந்து என்னன்னா என்னோட ஃப்ரெண்டு எப்படின்னா வெல்விஷர், அவன் வந்து என்னன்னா எல்லா கஷ்டத்துலையும் வந்து என்ன கூட இருக்கான். படம் படம் பண்ண வரதும் சும்மா இல்லைங்க. இது என்ன ஒரு ஒரு ரூபாவும் இப்போ நம்ம வீட்டில் இருக்கணும் வந்து ஐயாயிரம் ரூபா கொடுக்கறது யோசிக்கிறோம். என்னை நம்பி இவ்வளோ கோடி ரூபாய் வந்து காசு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு. அவ்வளோ காசு அவ்வளோ இது இவருக்கு வந்துருன்னா இவரோட பர்சனல் லைஃப் கூட ஒரு விஷயம் பண்ணிக்க மாட்டார். எல்லாம் வந்துருன்னா படம் படம் படம். ஒருத்தனை சினிமா வந்துருன்னா இந்த ப்ரொடியூசரை கண்டிப்பாக வந்துருன்னா காப்பாற்றும். ஏன்னா சார் இது மூணாவது படம் சாருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் வந்துன்னா படத்தில் இவர் வந்து வருவார், ஒரு கோடி ரூபா விட்டு போவார், வருவார், ஒரு கோடி ரூபா விட்டு போவார். இந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவான ஒரு படமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். இதுன்னா சினிமா ஒருத்தர் தோக்க அடிக்காது சார். வாழ்க்கையில் வந்து என்ன பணம் தோத்து பணம் வரும் போகும். ஆனால் சினிமா வந்து என்னன்னா ஒரு இடத்துல ஒரு நாள் உங்களுக்கு ஜெயிக்க வைக்கும். அந்த நாளுக்காக கண்டிப்பாக நானும் காத்திருக்கேன் சார். என் வாழ்க்கையில் வந்துன்னா இந்த படம் எனக்கு கடவுள் கொடுத்த வரம், அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த வரம் சார். ரொம்ப நன்றி சார்.